விளையாட்டுத்துறைக்கு தமிழக அரசு இன்னும் கூடுதலா எவ்வளவு கவனம் செலுத்தணும்? ஏன்னா பல திட்டங்களை தமிழக அரசு செஞ்சிருக்கிறதுல இந்தியா முழுவதும் பல பெருமைகளா வந்துட்டு இருக்கு. இப்போ கார்த்திகா ஆகட்டும், இல்லை செஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தங்கப்பதக்கம்லாம் வென்றிருக்கிறாங்க. இப்போ விளையாட்டுத்துறைக்கு மாநில அரசு கூடுதலா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதுக்கான திட்டங்கள், நிதியெல்லாம் என்ன பண்ணணும்?
மாவட்டந்தோறும் விளையாட்டு பயிற்சிக்கான அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும். ஊருக்கு ஊர் மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். விளையாட்டில் ஆண்கள் பெண்கள் என்கிற பாகுபாடு இல்லாமல் இரு பாலினத்தவரையும் ஊக்கப்படுத்த வேண்டும். இன்றைக்கு கார்த்திகா மற்றும் அந்த கண்ணகி நகரை சார்ந்த இளம் பெண்கள், பள்ளி மாணவிகள் பலர் இந்த அளவுக்கு பயிற்சி பெற்று சாதனைகள் படைத்திருப்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை. இது நாட்டுக்கு பெருமை என்பதையெல்லாம் விட ஆரோக்கியமுள்ள இளைய தலைமுறையினரை உருவாக்குவதற்கு இது அவசியமானது. உடல் வலிவும் மன வலிமையும் தான் உண்மையான ஒரு ஆரோக்கியம். ஆகவே ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லாமல் பள்ளி பருவத்திலிருந்தே அவர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். விளையாட்டு களங்களில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் உடல் வலிமையையும் மன வலிமையையும் பெற்ற புதிய இளைய தலைமுறையினரை உருவாக்க அரசு உறுதியேற்க வேண்டும்.
சார், விளையாட்டுல சார் விளையாட்டுல மாணவர்களுடைய திறமையை வந்து அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா சின்ன வயசுல தான் அது கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பயிற்சி பெற்ற பிஇடி டீச்சர்ஸ் மூலமா தான் அது பண்ண முடியும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தைந்தாயிரம் அரசு பள்ளிகள்ல இருபதாயிரம் பள்ளிகள்ல ஒரு பள்ளியில ஒரு உடற்கல்வி ஆசிரியர் கூட இல்லாத பள்ளிகள் இருபதாயிரம் பள்ளிகள் இருக்கு. இது காலங்காலமா இருக்கு, இது வரைக்கும் மாறல. ஒரு பள்ளிக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியராக இருக்கணுங்கிறது தான் தொடர்ந்து பலரும் வலியுறுத்துறாங்க. அதை நீங்களும் முதல்வருக்கு, துணை முதல்வருக்கு வலியுறுத்துறீங்க.
இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரமாக உள்ளது.
உண்மை.
முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இதை நாம் உரிய தரவுகளோடு கொண்டு செல்வோம். முதல்வர், துணை முதல்வர் இருவருமே விளையாட்டு திறனை மேம்படுத்த வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை.
உடற்கல்வி ஆசிரியர்கள் மட்டுமின்றி இதுபோல தனியார் பயிற்சி பயிற்சியாளர்கள் அரசு பணியாளராக இல்லாமல் தனித்து தன்னார்வத்தோடு யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் ராஜி போன்ற பயிற்சியாளர்கள் இப்படிப்பட்ட குழுக்களை உருவாக்கி ஆளாக்குகிறார்கள். எனவே இந்த தனி பயிற்சியாளர்களையும் அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவது, அவர்களுக்கு உரிய கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவது என்பது முக்கியமானது. உடற்கல்வி ஆசிரியர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை போல தனி பயிற்சியாளர்களையும் ஊக்குவிக்க வேண்டியது இன்றியமையாததாக நான் பார்க்கிறேன். எனவே முதல்வரின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.